ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. நம்ம இந்த வீடியோலைங்க ஒரு சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. வைட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. என்னென்னு கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கருவேப்பிலை சட்னி தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்துங்க ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கருப்புளுந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். அண்டு வெள்ளை உளுந்து இட்லிக்கு போடுவோம்ல, அந்த உளுந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஆயில் ஊற்றாமல் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, நல்லா மணம் வரும். கூட வந்து வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இதை வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டு கொட்டிடுங்க. நீங்கள் ரோஸ்ட் பண்ண பண்ணவே ஸ்மெல் சூப்பராக வரும். நான் ஏன் கருப்பு உளுந்து சேர்த்திருக்கேன் அப்படின்னா அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஒரு சிலர் கடலைப்பருப்பு, மல்லி, சீரகம்லாம் போட்டு அரைப்பாங்க. நான் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் அரைச்சிருக்கேன். இந்த ஸ்டைலில் கண்டிப்பாக பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். அதே பேன் அடுப்பை வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் போட்டுக்கோங்க. நான் 3 மிளகாய் சேர்த்திருக்கேன். இது மீடியமாக காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா 4 மிளகாய் கூட போட்டுக்கலாம். ஒரு 2-3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு கழுவிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி வேண்டாங்க, அது கருவேப்பிலையோட ஃப்ரேக்ரன்ஸை என்ஹான்ஸ் பண்ணாது, குறைச்சிரும். ஸோ நான் இஞ்சி ஸ்கிப் பண்ணிட்டேன். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு இந்த பிளேட் ஃபுல்லாக கருவேப்பிலையை சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க ஆயிலேயே. முடி அடிக்கடி அடிக்கடி கொட்டுற பிரச்சனை இருக்கவங்க அடிக்கடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. அந்த வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கிறதுல. சுகர் கண்ட்ரோலுக்கு வந்து கருவேப்பிலை ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் காட்டியிருக்கிற அளவுக்கு புளி கழுவிட்டு அதையும் சேர்த்திக்கோங்க. அண்டு 7-8 சில்லு தேங்காய் சேர்த்திக்கலாம். நீங்கள் துருவி வச்சுருந்தீங்கன்னா ஒரு 2-3 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்திக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு தக்காளி செட் ஆகாது, புளி போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டுங்க. நம்ம தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணோம் இல்லையா, அதை எடுத்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆறட்டும். நல்லா வறுத்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருங்க.
இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சாப்பாட்டுக்கு வேணும் அப்படின்னா தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நான் அப்படி தான் அரைச்சிருக்கேன். இல்லை தோசைக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். சூப்பரான ஒரு ரெசிபிங்க, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மனம் சுவை எல்லாமே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக தென்றல் விளாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங்.